நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் நேற்று முன்தினம் பாகிஸ்தான் இலங்கை அணிகளுக்கு இடையில் போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டி இடம்பெற்ற மைதானத்திலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவிலே குண்டுவெடிப்பு ஒன்று இடம்பெற்றது. இதனை அடுத்து இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய பல வீரர்கள் இந்த போட்டியில் தொடர்ந்து நீடிப்பதா அல்லது விலகுவதா அல்லது அந்த போட்டியிலிருந்து மீண்டும் நாட்டுக்கு திரும்புவதா போன்ற கேள்விக்குறியோடு இருந்தார்கள். இந்த நிலையிலே உங்களுக்கு தெரியும், நேற்றைய தினம் இரவு வேளையிலே இலங்கை ஜனாதிபதி, அதே போன்று பாதுகாப்பு செயலாளர், அதே போன்று பாகிஸ்தானுடைய உயர் அதிகாரிகள் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்தி குறிப்பாக இலங்கை வீரர்களுக்கு உச்சபட்ச பாதுகாப்பை வழங்குவதற்கு உறுதி அளித்திருந்தார்கள். அதே போன்று நேற்றைய தினம் இந்த இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய உயர் அதிகாரிகள் இணைந்து பேச்சுவார்த்தை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த பேச்சுவார்த்தை அதிகாலை ஒன்று முப்பது வரை நீடித்ததாக இலங்கை கிரிக்கெட் அணியினுடைய பயிற்றுவிப்பாளர் சனா ஜெயசூரிய இன்றைய தினம் காலை வேளையிலே நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டிருந்தார். எனவே ஏனைய வீரர்களும் தொடர்ந்து வரும் போட்டிகளில் கலந்து கொள்ள தீர்மானித்திருப்பதாக குறிப்பிட்டிருந்தார்கள். எனவே எந்த விதமான பிரச்சனையுமின்றி இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் தொடரும். இன்றைய தினம் நடைபெற இருந்த அந்த போட்டி நாளைய தினம் நடத்துவதற்கு ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை போன்று சிம்பாப்வே, பாகிஸ்தான், அதே போன்று இலங்கை அணிகள் கலந்து கொள்ளும் முக்கோண ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியும் எந்த விதமான பிரச்சனையுமின்றி இடம்பெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
இலங்கை மற்றும் ஜிம்பாப்வே கிரிக்கெட் நிறுவனங்களுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையினால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய இன்று நடைபெறவிருந்த இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கிடையிலான ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நாளையும், மூன்றாவது போட்டி எதிர்வரும் பதினாறாம் தேதியும் ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. சர்வதேச இருபதுக்கு இருபது முக்கோண தொடர் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி முதல் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ராவல்பிண்டி மைதானத்தில் நடைபெறவுள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் விஜயம் மேற்கொண்டுள்ள இலங்கை கிரிக்கெட் அணியின் சில வீரர்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக மீண்டும் நாட்டிற்கு வருவதற்கு கோரிக்கை விடுத்துள்ளதாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் நேற்று அறிக்கை வெளியிட்டிருந்தது. இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அவர்களுடன் கலந்துரையாடி பிரச்சினை குறித்து கவனம் செலுத்துவதாக தெரிவித்ததுடன் பாகிஸ்தான் கிரிக்கெட் நிறுவனம் மற்றும் ஏனைய அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி அணி வீரர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து பேச்சுவார்த்தைகளின் அடிப்படையில் திட்டமிட்டவாறு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளுமாறு அனைத்து வீரர்களுக்கும் நிர்வாகத்தினர் மற்றும் முகாமைத்துவத்திற்கும் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் அறிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் வழங்கியுள்ள ஆலோசனைகளை கருத்தில் கொள்ளாது எந்தவொரு வீரரும் மீண்டும் நாடு திரும்பினால் அவருக்கு பதிலாக மாற்று வீரரை அனுப்பவும் நாடு திருப்பும் வீரர்கள் தொடர்பில் விசாரணைகளை நடாத்த உள்ளதாகவும் கிரிக்கெட் நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தை தொடர்வதற்கு இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் எடுத்த தீர்மானத்திற்கு அந்நாட்டு கிரிக்கெட் நிர்வாகக் குழுவின் தலைவர் மொஹசின் நக்வி நன்றி தெரிவித்துள்ளார். இந்த தீர்மானமானது விளையாட்டின் மிக உயர்ந்த தரத்தை சுட்டிக்காட்டுவதாக அவர் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். பாகிஸ்தான் மற்றும் இலங்கை அணிகளுக்கு இடையிலான ஒருநாள் கிரிக்கெட் தொடரின் எஞ்சிய இரண்டு போட்டிகள் நாளையும் எதிர்வரும் பதினாறாம் திகதியும் ராவல்பிண்டியில் நடைபெறவுள்ளதாக எக்ஸ் தளத்தில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை அணி பாகிஸ்தானுக்கு விஜயம் மேற்கொண்டமைக்கும் கிரிக்கெட் விளையாட்டை ஆதரவளித்தமைக்காக இலங்கை அணிக்கு நன்றியை தெரிவிப்பதாகவும் கிரிக்கெட்டின் மகத்துவத்தை பேணி செல்லுமாறும் இலங்கை அணியின் வருகை கௌரவமான விடயம் எனவும் பாகிஸ்தான் ஊடக அமைச்சர் அத்தாவுல்லா தரார் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதேவேளை பாகிஸ்தானில் நடைபெறும் சர்வதேச முக்கோண இருபதுக்கு இருபது தொடரில் பங்கு பெற்றுவதற்காக ஜிம்பாப்வே அணி பாகிஸ்தானுக்கு சென்றுள்ளது.